Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து விதமான தமிழ் ஆர்ந்த சிந்தனையாளர்களுக்கும் எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன செஞ்சா நம்ம இன்னும் நமது அதிர்ஷ்டத்தை மேம்படுத்திக்க முடியும், என்னென்ன செய்யாம இருந்தா நம்ம சில விஷயங்களை தவிர்க்க முடியும், சங்கடங்களை தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோல அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்குமே துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்துணம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் நாள் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினமும் தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏழு குடையவனும் பத்து குடையவனும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குது. இத்தகைய கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சந்தித்தவர்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு நிறைய நபர்களை நீங்க மீட் பண்ணலாம். ஆனால் சில நபர்களை நீங்கள் மீட் பண்ணும்போது இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிக ஆனந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுதுங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய முயற்சிகள்ல ஏதாவது தடைகள் இருந்திருந்ததா அந்த தடைகள்லாம் விலகும். வீடு கட்டுவதற்கான பணிகள் துரிதமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு காணப்படுது. எனவே அதனால இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க இன்னைக்கு கண்டிப்பாக தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமா நடக்க வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக ரொம்ப கவனமா இருங்க கர்ப்பிணி பெண்கள். புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க பக்கத்துல போய் நிக்காம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் கருவில் இருக்கக்கூடிய குதை குழந்தைகளை அது பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் புகைப்பிடிக்கக்கூடிய நபர்களின் பக்கத்துல போய் இருக்காதீங்க. இன்னைக்கு உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து யாராவது உங்ககிட்ட வந்து பணம் கடனாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக பணம் கொடுப்பீங்க. ஆனா உங்களுடைய பொருளாதாரத்துல அதனால பாதிப்புகள் ஏற்படும். எனவே அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களது தேவைக்கேற்ப மீதியை வந்து நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை வந்து கடனாக கொடுக்கறது நல்லதுங்க.
வீட்டு சூழ்நிலைகளை இன்னைக்கு உங்களுக்கு எப்படியெல்லாம் சாதகமான சூழ்நிலைகளை நீங்க மாத்திக்க முடியுமோ அந்த மாதிரி விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வருங்க. எனவே திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் சிறப்பாக கை கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை கவனமா நீங்க மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சில பகைமைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அனைவருடனும் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. நீங்க கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கடன் கண்டிப்பாக நீங்க வாங்க வேணாங்க. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் கடன் வாங்காம இருக்கிறது தான் நல்லது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை தேவை. உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களை மகிழ்விக்க செயல்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அனைத்து காரியங்களையும் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது மனம் கவர்ந்த காதலரோ அல்லது உங்களது வாழ்க்கை துணையோ இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களை செய்வார். அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுடைய பிளான்கள் படி நீங்க செயல்படணும், உங்கள் பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னரை நீங்க வந்து சமாதானம் செய்யறதுல க- கஷ்டப்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல உங்களுடைய கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்காக நீங்க கொஞ்சம் சமாதானப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உங்களது பார்ட்னரிடம் நீங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இனிமையான ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் முடிந்தவரை கடன் வாங்குவதை தள்ளி போடுறது நல்லதுங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள் அமையும். புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இப்பவே வாங்கிடலாமா அப்படின்ட்டு நீங்க இன்னைக்கு யோசிக்கக்கூடிய சிந்தனைகள்ல கொஞ்சம் நேரங்கள் அதிகமாக இன்னைக்கு செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. வீடு கட்டுற முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். எனவே வீடு கட்டுறதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஆனாலும் என்ன எல்லோரிடமும் அனுசரித்து செல்லுங்கள், பகைமை வேண்டாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமா எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா அது இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைலில் கிடைக்க அது ஏதுவாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. நீல நிறம் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு பொறுப்புகள் வந்து குறையக்கூடிய ஒரு திருப்தியான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு மன திருப்தியான நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மனசுல சில சில குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். ஆனால் அது அனைத்துமே நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் நிறைய கிடைக்க பெறுவீங்க. புதிய கான்டாக்ட் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அந்த கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையும் நல்ல ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு அவர்கள் மூலமாக மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு பெரும்பாலான அனைத்து விஷயங்களிலும் நல்ல நன்மைகளே நடைபெறும் என்பதால் இன்றைய தினம் ஒரு பொன்னான தினமாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.